ஹாய், வணக்கம் மக்களை. ரிவ்யூ பாயிண்ட் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சூரிய அண்ணா அவர் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்காரு அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் எப்படி இருந்தவர், ஆனால் இப்போ எப்படி இருக்காரு, ஒரு முன்ன காலகட்டத்தில் எப்படி இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா 1977 பிறந்திருக்காரு. ரொம்பவும் கஷ்டப்படுற ஃபேமிலி தான் அவரும். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுத்து ரொம்ப வேலை பார்த்து சின்ன சின்ன படத்துலையோ சீரியல்லையோ அந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காப்படி. ரொம்பவும் அவர் முகம் அப்போலாம் தெரியவே தெரியாது. சும்மா இப்படி வந்து பார்த்துட்டு போயிடுற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவருக்கு அந்த வாய்ப்பே அதிகமாக கிடைக்கல. அப்படி கிடைச்சாலுமே அவர் சும்மா ஒரு நிமிஷம் வர்றது, இடையில வர்றது அந்த மாதிரி தான். அதிகமாக சீரியல்லையும் அவர் நடிச்சிருக்காரு. அப்படி இருந்தவர் 2009 பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கபடி குழுவில் அந்த பரோட்டா சாப்பிட்ற போட்டியில மக்கள் மனசுல ரொம்பவே அவர் இடம் பிடிச்சிட்டாரு. அதுல இருந்து தான் அவருக்கு பரோட்டா சூரியனே பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு தொடர்ந்து படங்களா வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி தொடர்ந்து அவருக்கு படங்கள்லாம் நிறைய படம் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுல அப்படியே அவர் போய்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மூலியமா ரொம்பவும் பிரபலமாகி அந்த படத்துக்காக விருதும் வாங்கியிருக்காரு அவரு. தொடர்ந்து படங்கள் அவருக்கு வாய்ப்பு வந்துகிட்டு தான் இருந்துச்சு. அவர் காமெடியனா ஒரு வளம் வந்துகிட்டு இருந்தா அப்படி. அதுலேயுமே அவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக அவரோட ஆக்டிங்கை கொடுத்து மக்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டு ஃபன் பண்ணி அப்படியே அவர் கொண்டு வந்துட்டு இருந்தார். இந்த நிலையில தான் அவர் பார்த்தீங்கன்னா சமீப காலகட்டத்தில் vetrimaaran சார்கிட்ட அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர்னாலேயே இதை நம்ப முடியல. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு காமெடியன் எப்படி ஒரு ஆக்டர் ஆக முடியும்? இப்போ சந்தானம் வச்சுக்கோங்க, அவராக தான் அவர் ஆக்டர் ஆகணுன்ட்டு வந்தார்னா தான் ஒரு ஹீரோ ஆகணுன்ட்டு காமெடியன்லேருந்து அவராக மாறினார். ஆனால் பெருசாக அவருக்கு ஒன்றும் இதாகலை. அந்த மாதிரி அவர் ஒன்றும் படம் இது பண்ணல. அவர் அப்பயுமே காமெடியாக தான் எல்லா படமும் கொண்டு போயிட்டு இருக்காரு, ஹீரோவா நடிச்சு வந்தாலுமே. ஆனால் நம்ம சூர்யானா அப்படி இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா viduthalai படத்துல அவரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா உண்மையான சொல்றேன், வேற லெவல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. பக்காவா இருக்கும் அவரோட ஆக்டிங். இப்ப அதை தொடர்ந்து அவர் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு படம் அவருக்கு வெளிவர போகுது. ரீசெண்டாக நீங்களே அந்த ப்ரோமோ டைட்டில் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. garudan னு சொல்லிட்டு சூரியன்னா வர்ற மாதிரி garudan. இந்த படம் பார்த்தீங்கன்னா rsdurai Senthilkumar இவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம vetrimaaran ரைட்டிங் பண்ணியிருக்காரு. நம்ம மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜாவும் இந்த படத்துல இசையமைச்சிருக்காரு. இதுல சமுத்திரக்கனி, சசிகுமார் இந்த மாதிரி பல பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க, மொட்டராஜேந்திரன் அந்த மாதிரி. ஆனா இந்த படம் டைட்டில் போஸ்டர் வந்தப்போ பெரிய ரெஸ்பான்ஸ். ஏன்னா சூரியன்னா இவ்வளோ தூரம் அவரோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த டைட்டிலே அவரோட என்ட்ரி பக்காவாக கொடுத்துருப்பாங்க, பக்காவாக இருக்கும், சூப்பர் என்ட்ரியாக இருக்கும். ட்ரெய்லர் விட்டுருந்தாங்க, அதில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த விசுவாசத்தை காட்டுற விதம் பக்காவாக அதில் சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் சூப்பராக இருக்கும். நானும் போய் பார்ப்பேன். நான் அந்த மூவியை பார்த்துட்டு வந்து அந்த மூவியோட ரிவ்யூ நான் உங்களுக்கு சொல்கிறேன். பப்ளிக் ரிவ்யூ எடுப்போம். இதைத் தொடர்ந்து அடுத்து நம்ம வீடியோவில் சந்திப்போம்.